போதும்பா போதும். எப்பா அந்த வானவில்ல பார்த்து பார்த்து எனக்கு ஒரு மாதிரியா வருதுப்பா. சி அப்பா ரொம்ப போடுறீங்கப்பா. ஒரே வானவில் வானவில் ஐபோனை கிட்ட வைக்க முடியல, வந்துக்கிட்டே இருக்கு. மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கப்பா. என் பேரை போனால் அவ்வளோ வானவில் வானவில் போடுறானோ போக்கலாம் வானவில இருந்தால் வாங்கலை வந்து படுக்க வாங்க என் கூட வந்து. பண்ணி பெருவிழா பண்ணி பெருவிழா ஏன் பண்ணிக்கு பிறந்த பண்ணி பெருவிழா. எப்பா பார்த்தாலும் வாங்க ஒரு முப்பது நாற்பது ரூபா வாங்கலை, ஒன்று போல பெட்டில் படுப்போம். பேயில போவோம்ல வானவில்லு வானவில்லு வானவில்லுன்ட்டு செத்தா போயிருவிழா. எனக்கு இப்போ தூக்கம் வந்துட்டு பேச முடியல. நாளைக்கு காலையில் முதல்ல அவன் போட்டிங்க எல்லாத்தையும் அறுத்து கிழிச்சு போடுவேன். எப்பா என்ன இது வருது வானவில்லு வருதப்பா. சி.
என்ன போட்டிருக்க? இல்ல அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுருக்கீங்க, என்ன போட்டுருக்கீங்க? தலைவர் நீங்க ஒரு ஆம்பளை ஐட்டமா போட்டுருக்கீங்க. இல்ல நான் ஆம்பளை ஐட்டம் தான். இப்ப அதுக்கு என்னல என்ன இல்ல என்ன ஐட்டம் ஐட்டங்கள நான் ஒரு ஐட்டம் எத்தனை மட்டும் சொல்ல வாங்கல, உடம்புடிக்கு வாங்க வாங்க சொல்லியாச்சு. பேயில போவாங்க உட்காந்துக்கிட்டு ஆம்பளை ஐட்டமா கேட்க, உங்களுக்கு அது இருக்கான்னு கேட்க, இது இருக்கான்னு கேட்க, ஆ உங்களுக்கு அதுவே இல்லை, நீங்க எப்படி பிள்ளை பத்தியும் கேட்க? வந்து போட்டு கேமரா வச்சு பாருவா, வா சிடிசி கேமரா வச்சு பாருவா. ஏன் இல்ல போவான் பிள்ளை பத்தி அதை பத்தியா இதே சோழி மீர் உங்களுக்கு. நான் எதை பத்தி உனக்கு என்ன பத்தி?